வணக்கம். இன்னைக்கு நாம வால் ஸ்ட்ரீட்டோட ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான பக்கத்தை பார்க்க போறோம். தலைப்பு வால் ஸ்ட்ரீட் ஆக்சிமோரன்ஸ். ஆக்சிமோரனா அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிள், ரெண்டு எதிரான வார்த்தைகளை ஒன்னா சேர்க்கிறது தான் அது. உதாரணத்துக்கு பகிரங்கமான ரகசியம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் உலகத்துல அப்படி என்ன முரண்பாடு இருக்க முடியும்? வாங்க உள்ள போய் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, முதலீட்டு உலகத்தோட ஜாம்பவான் பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னு, ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டிங், அதாவது தொழில்முறை முதலீடுங்கிறதே ஒரு பெரிய முரண்பாடு தாங்கிறாரு. அவரோட லிஸ்ட்ல இதையும் சேர்க்கணும்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? நாம பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், நிபுணர்கள்னு நினைக்கிறவங்க நிஜமாவே அவ்ளோ பெரிய ஆட்கள் இல்லையா? ஆமாங்க, அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற மைய கருத்து.
நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கு, வால் ஸ்ட்ரீட்னா அங்க இருக்கிறவங்கெல்லாம் பயங்கரமான நிதி மேதைகள், மார்க்கெட்டோட ஒவ்வொரு அசைவையும் துல்லியமா கணிச்சிடுவாங்க, அவங்க கூட போட்டி போடுறதெல்லாம் நடக்காத காரியம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனா உண்மை அது இல்ல.
இந்த நம்பரை பாருங்க, எழுபது சதவீதம். பெரிய பெரிய கம்பெனிகளோட பங்குகள்ல இவ்ளோ பெரிய பங்க கண்ட்ரோல் பண்றது இந்த ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான். கிட்டத்தட்ட மார்க்கெட்டையே அவங்க தான் இயக்குறாங்க. ஆனா இவ்ளோ பெரிய சக்தியா இருந்தும் ஏன் அவங்களால உங்கள மாதிரி ஒரு தனிப்பட்ட முதலீட்டாளரை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியல? இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு.
சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரோம். இந்த ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சுதந்திரமா செயல்படுறவங்க கிடையாது. அவங்க ஒரு பெரிய சிஸ்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கு. அந்த சிஸ்டம் அவங்கள பெஸ்டான ஸ்டாக்ஸ தேர்ந்தெடுக்க விடாம ஒரு சராசரியான முடிவெடுக்க வைக்குது. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய வீக்னஸ். இந்த நிபுணர்கள் சந்திக்கிற முத பிரச்சனைக்கு பேரு ஸ்ட்ரீட் லேக். அப்படின்னா என்னன்னா, ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டிக்கு அவங்க தான் கடைசியா வருவாங்க. ஒரு கம்பெனி நல்லா வளர்ந்து லாபம் சம்பாதிச்சு பல மாசங்கள், ஏன் பல வருஷங்கள் கழிச்சுதான் ஓ இப்படி ஒரு கம்பெனி இருக்கானே வால் ஸ்ட்ரீட் திரும்பி பார்க்கும்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் தி லிமிடெட்ங்கிற கம்பெனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலயே மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஆனா மொத இன்ஸ்டிடியூஷன் அதோட பங்குகளை வாங்க ஆறு வருஷம் ஆச்சு பாத்துக்கோங்க. கம்பெனி எங்கேயோ வளர்ந்து போனதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் பெரிய கம்பெனிங்கெல்லாம் போட்டி போட்டு வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள நம்மள மாதிரி தனிப்பட்ட முதலீட்டாளர்கள் சம்பாதிக்க வேண்டிய பெரிய லாபத்தை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
இத பாருங்க, பதினெட்டு மடங்கு லாபம். நினைச்சு பார்க்க முடியுதா? இதுதான் அந்த ஸ்ட்ரீட் லேக்குக்கு அவங்க கொடுத்த விலை. நிபுணர்கள் எல்லாம் ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தப்போ உங்கள மாதிரி ஒரு சாதாரண முதலீட்டாளர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருந்தா நினைச்சு பார்க்க முடியாத லாபத்தை சம்பாதிச்சிருக்கலாம். இதுதான் தனிப்பட்ட முதலீட்டாளரோட பவர்.
சரி, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். ஒரு ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டரோட முதல் குறிக்கோள் லாபம் சம்பாதிக்கிறத விட அவரோட வேலைய காப்பாத்திக்கிறது தான். இப்போ ஐபிஎம் மாதிரி ஒரு பெரிய பிரபலமான கம்பெனில முதலீடு செஞ்சு நஷ்டம் வந்தா கூட யாரும் அவர் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா யாருக்கும் தெரியாத ஒரு சின்ன கம்பெனில முதலீடு செஞ்சு நஷ்டம் வந்துட்டா அடுத்த நாளே வேலை போயிடும். இந்த பயம்தான் அவங்கள புதுசா எதையும் முயற்சி பண்ண விடாம தடுக்குது.
இது வெறும் பயம் மட்டும் இல்லைங்க. அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய எழுதப்பட்ட எழுதப்படாத விதிகள் நிறைய இருக்கு. இந்த விதிகள் அவங்கள வித்தியாசமா சிந்திக்கவே விடாது. எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதையே தான் செய்ய வைக்கும். இந்த ப்ராசஸ் எப்படி ஒரு நல்ல ஐடியாவை ஒண்ணுமே இல்லாம ஆக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டருக்கு ஒரு நல்ல ஐடியா வந்தா அது பல தடைகளை தாண்டணும். முதல்ல அது அவங்க வச்சிருக்கிற லிஸ்ட்ல இருக்கணும். அப்புறம் ஒரு கமிட்டி அதை ஓகே பண்ணணும். கடைசியில பார்த்தா ரொம்ப பாதுகாப்பான ஆனா எந்த சுவாரஸ்யமும் இல்லாத பங்குகள் மட்டும்தான் மிஞ்சும். சூப்பரான தனித்துவமான ஐடியாக்கள் எல்லாம் இந்த ப்ராசஸ்ல காணாம போயிடும்.
இன்னும் சில விசித்திரமான ரூல்ஸ கேளுங்களேன். சில தொழில்களை வளர்ச்சி இல்லாததுன்னு முத்திர குத்தி ஒதுக்கிடுவாங்க. சில ஃபண்ட்ஸ்ல ஆறுங்கிற எழுத்துல ஆரம்பிக்கிற கம்பெனி பங்குகளை வாங்கவே கூடாதாம். கேட்கவே காமெடியா இருக்குல்ல? இந்த மாதிரி முட்டாள்தனமான விதிகள் எல்லாம் வேகமா வளர்ற சின்ன கம்பெனிகள்ல முதலீடு செய்யறத தடுத்துது.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம நிபுணர்களோட பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ உங்களுக்கான நேரம். நாம பார்த்த உங்களோட ஒவ்வொரு பலவீனமும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அவங்களோட கட்டுப்பாடுகள் தான் உங்களுக்கான சுதந்திரம். அது எப்படின்னு பார்க்கலாமா?
இந்த விஷயத்த நல்ல மனசுல வச்சுக்கோங்க. நீங்க அவங்க ஆடுற ஆட்டத்தை ஆட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க ஒரு தனி நபர். உங்க சுதந்திரம் தான் மார்க்கெட்ல உங்க மிகப்பெரிய சொத்து. அவங்கள மாதிரி செஞ்சா அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சராசரி ரிசல்ட் தான் உங்களுக்கும் கிடைக்கும்.
இந்த வித்தியாசத்தை பாருங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல மேலதிகாரிங்க இருக்காங்க, ஆனா உங்களுக்கு யாரும் இல்ல. அவங்க பல பங்குகள்ல முதலீட்டை பரப்பி வைக்கணும். ஆனா நீங்க உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிற ஒரே ஒரு பங்குல கூட முதலீடு பண்ணலாம். அவங்க வால் ஸ்ட்ரீட்டை பாக்குறாங்க, ஆனா நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கடையிலயோ நீங்க வேலை செய்யற இடத்துலயோ அடுத்த பெரிய கம்பெனியை கண்டுபிடிக்கலாம்.
ஆக முக்கியமான விஷயம் இதுதான். உங்க சுதந்திரம் தான் உங்க பலம். யாரு கண்ணிலையும் படாத ஒரு வைரத்தை நீங்க தேடி கண்டுபிடிச்சு முதலீடு பண்ணலாம். உங்க நல்ல ஐடியாவை யார்கிட்டயும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. உங்க சொந்த அறிவையும் அனுபவத்தையும் வச்சு நிபுணர்களெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க களத்துல இறங்கிடலாம். அப்போ இப்ப கேள்வி இதுதான். உங்க அன்றாட வாழ்க்கைய சுத்தி ஒரு பார்வை பாருங்க. நீங்க பயன்படுத்துற பொருட்கள், நீங்க போற கடைகள், உங்களை ஆச்சரியப்படுத்துற சேவைகள், இதுல எல்லாம் இந்த நிபுணர்கள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு சூப்பர் கம்பெனி உங்க கண்ணுல படுதுன்னு பாருங்க. சொல்லப்போனா ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸோட உலகம் விதிகளாலையும் பயத்தாலையும் கமிட்டிகளாலையும் கட்டப்பட்டது. ஆனா ஒரு தனிப்பட்ட முதலீட்டாளரா உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம் உங்க சுதந்திரமும் உங்க தனிப்பட்ட அறிவும் தான். அதை நீங்க சரியா பயன்படுத்தினா போதும், வெற்றி நிச்சயம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.